நாகை அருகே இருசக்கர வாகன பெட்ரோல் டேங்கில் நூதன முறையில் சாராயம் கடத்தல். காரைக்காலில் இருந்து தமிழக பகுதிகளுக்கு பல்வேறு நூதன முறைகளில் சாராய கடத்தல் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் காவல் ஆய்வாளர் சதீஷ்குமார் தலைமையில் வாஞ்சூர் சோதனைச் சாவடியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது காரைக்காலில் இருந்து அதிவேகமாக சென்ற இருசக்கர வாகனத்தை மடக்கி பிடித்தனர். அப்போது பெட்ரோல் டேங்கில் சாராயத்தை முழுவதுமாக நிரப்பி இருசக்கர வாகனத்திற்கு பெட்ரோல் செல்வதற்காக தனியாக வாட்டர் பாட்டில் மூலம் செலுத்தி நூதன முறையில் சாராயத்தை கடத்தினர். விசாரணையில் அவர் பெரும் கடம்பனூரைச் சேர்ந்த 23 வயதான வீரபாண்டி என்பது தெரியவந்தது. அவரை கைது செய்து அவரிடம் இருந்து சாராயம் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர்.
அப்படிங்களா? பெட்ரோல் எடுங்க சார்.
நீ ஜெயிலுக்கு போற அவனே வண்டி ஓட்டா நீ தான் தேடிட்டு வந்த. நீ யார் வண்டி ஓட்டிட்டு வந்த? நீ யார் வண்டி முக்கியம் இல்ல, நீ தானே ஓட்டிட்டு வந்த. அது எனக்கு தேவையில்லை, நீ தானே ஓட்டிட்டு வந்த.
யார்?
போட்டா வண்டி ஸ்டார்ட் பண்ணி எடுக்க முடியும். இதே மாதிரி போனா வண்டி எடுக்க முடியும்.
பெட்ரோல் எடுத்து
தள்ளிட்டு போயிடலாம்யா, நான் தானே இருக்கு.
பெட்ரோல் இல்லாம போவா, தள்ளிட்டு போயிடலாம்.
தள்ளிட்டு நான் தானே இருக்கு.
ஏன் சாராயத்துல வண்டி ஸ்டார்ட் ஆகாதா?
ஆ.